السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பிலே 229, 230 ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தஆலா 229வது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அத்தலாக்கு மர்ரதானி ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப் அவ் தஸ்ரீஹும் பிஇஹ்சான் ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا إلا أن يخافا ألا يقيما حدود الله فإن خفتم ألا يقيما حدود الله فلا جناح عليهما فيما افتدت به تلك حدود الله فلا تعتدوها ومن يتعد حدود الله فأولئك هم الظالمون. தலாக் இரண்டு தடவைகளே, அதாவது மீட்டிக்கொள்ளக்கூடிய தலாக் இரண்டு தடவைகளே. அத்தலாக்கு மர்ரதான் ஃபஇம்சாக்கும் பிமஅரூஃப், அதற்கு பிறகு உரிய விதத்தில் அவர்களை வைத்து கொள்ளலாம். அவு தஸ்ரீஹும் பிஹ்சான், அல்லது நல்ல முறையில் அவர்களை விட்டுவிடலாம். வலா யஹில்லு லக்கும் அன் தஅخذூ மிம்மா ஆத்தைதுமூஹுன்ன ஷைஅன், அவர்களுக்கு கொடுத்ததில் எதையும் நீங்கள் எடுப்பது உங்களுக்கு ஹலாலாக மாட்டாது, ஆகுமானதல்ல. இல்லா அன் யகாஃபா அல்லா யுகீமா ஹுதூத் அல்லாஹ், எனினும் அவ்விருவரும் அல்லாஹ்வின் வரம்புகளை பேண முடியாது என அஞ்சினாலும், அதே போல அல்லாஹ்வின் வரம்புகளை அவ்விருவரும் பேண மாட்டார்களென நடுவர்களாகிய நீங்கள் அஞ்சினாலும், மனைவி தானாக விரும்பி அவனுக்கு ஏதேனும் ஈடாக கொடுத்து பிரிந்து விடுவதில் இருவர் மீதும் குற்றமில்லை. தில்க ஹுதூதுல்லா, இவை அல்லாஹ்வின் வரம்புகளாகும். ஃபலா தஅதூஹா, எனவே அல்லாஹுடைய வரம்புகளை நீங்கள் மீறாதீர்கள். ஒமன் யதஅத்த ஹுதூதல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், யார் அல்லாஹ்வின் வரம்புகளை மீறுகிறார்களோ அவர்கள்தாம் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியது போல அல்லாஹு தஆலா 227வது வசனத்திலிருந்து தலாக்கினுடைய சட்டங்களை சொல்லிக் கொண்டு வருகிறார். 227, 228 ஆகிய வசனங்களில் தலாக் தொடர்பான சில முக்கியமான அம்சங்களையும் அதுபோல இத்தா பற்றிய சில சட்டங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வசனத்திலும் அல்லாஹு தஆலா தலாக்கை பற்றியே சொல்கிறார். பொதுவாக நம் எல்லோருக்கும் தெரியும், இஸ்லாம் குடும்ப வாழ்க்கையை பிராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. கணவன் மனைவி என்கிற அந்த உறவு ஒரு ஒப்பந்தம் என்கிற அடிப்படையில் குடும்ப வாழ்க்கையை தெளிவுபடுத்துகிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்கிற தத்துவத்தையோ அல்லது கணவன் மூத்தானால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்கிற சட்டங்களையோ தருகிற ஒரு அறிவுக்கு பொருத்தமில்லாத மார்க்கம் இஸ்லாம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா இந்த குடும்ப வாழ்க்கை பற்றிய அழகான வழிகாட்டல்களை, நடைமுறை சாத்தியமான வழிகாட்டல்களை, குடும்ப வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அறிவுரைகளை மிக அழகிய முறையிலே நமக்கு தந்திருப்பதை பார்க்கிறோம். அந்த வகையிலேதான் விவாகரத்து என்கிற ஒரு உரிமையை இஸ்லாம் தந்திருக்கிறது. இந்த உரிமை கணவனுக்கு மட்டும் உரிய உரிமை அல்ல, மனைவிக்கும் இந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய அம்சமாகும். கணவனும் பிடிக்காத போது விவாகரத்து செய்யலாம். அதே போல மனைவியும் கணவனோடு வாழ பிடிக்கவில்லை என்றால் கணவனை விட்டு பிரிந்து கொள்வதற்கான வழிகளை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. இது தொடர்பாக ஆரம்ப வகுப்பிலே நாம் சுட்டிக்காட்டியது போல தலாக், ஹுல், ஃபஸ்ஹ் என்று சொல்லக்கூடிய மூன்று பிரயோகங்களை நாம் இஸ்லாமிய சட்டத்துறையில் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய முனைவது தலாக் என்று சொல்லப்படும். ஒரு மனைவி கணவனோடு வாழ முடியாது என்று அவள் பிரிவதற்காக வேண்டி காதியிடம் வைக்கக்கூடிய மனு ஹுல் என்று சொல்லப்படும், அல்லது முஹாலா என்று. அந்த வகையில் கணவன் தலாக் சொல்வதாக இருந்தால் அவனுக்கு மூன்று தடவைகள் தலாக் சொல்லுகிற உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. முதலாவது ஒரு தலாக் சொல்லுவான், அதற்கு பிறகு அந்த மனைவி இத்தா இருக்க வேண்டும். அது பற்றி சென்ற வகுப்பிலே நாம் பார்த்தோம்.
இத்தா முடிவதற்கு முன்னர் மீட்டிக்கொள்ள விரும்பினால் மீட்டிக்கொள்ளலாம், அந்த ஒரு சான்ஸ் போய்விடுகிறது. மீட்டி வாழும்போது இன்னும் ஒரு தடவை தலாக் சொல்வதற்கான உரிமை அவனுக்கு இருக்கிறது. அவன் இரண்டாவது தடவை தலாக் சொல்லிவிட்டால் மீண்டும் மனைவியை மீட்டிக்கொள்ளலாம். இதைத்தான் அல்லாஹு தஆலா அத்தலாக்கு மர்ரத்தானி, தலாக் என்பது இரண்டு தடவைகளே என்று இங்கே சொல்வதற்குரிய அர்த்தம் அதுதான். இப்போ இரண்டாவது தடவை அவன் தலாக் சொல்லிவிட்டால், முதல் தலாக் சொன்னான், மனைவி இத்தா இருக்கும் போது அவன் அவளை இத்தா முடிவதற்குள் மீட்டிக்கொள்கிறான், கணவன் மனைவியாக தொடர்ந்து வாழலாம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பிறகு இரண்டாவது தலாக்கை அவன் சொல்லுகிறான். சொல்லிவிட்டால் மனைவி வழமை போல இத்தா இருக்க வேண்டும். அப்படி இத்தா இருக்கிற நேரத்தில் அவளை அவன் மீட்டிக்கொள்வதற்கான உரிமையை அவன் பெறுவான், மீட்டிக்கொண்டு வாழலாம். மூன்றாவது ஒரு தலாக் சொல்லிவிட்டானாக இருந்தால் அவர்கள் இரண்டு பேரும் பிரிய வேண்டும். இரண்டு பேரும் இத்தா முடிவதோடு மட்டுமல்ல, தலாக் சொன்னதுடனேயே இரண்டு பேருக்கும் இடையில் உள்ள கணவன் மனைவி என்கிற உறவு முடிந்துவிடும். இருந்தாலும் மனைவி இத்தா இருக்க வேண்டும். மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் கணவன் மனைவி என்கிற உறவு முறிந்துவிடும். அதற்கு பிறகு அவள் இத்தா இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா 230வது வசனத்தில் அந்த மனைவியை மூன்றாவது தலாக் சொல்லிவிட்டால் அந்த மனைவியோடு இவர் சேர்ந்து வாழலாமா என்கிற கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். அதிலே சொல்லும்போது ஃபைன் தல்லகஹா, மூன்றாவது தடவை அவளை தலாக் சொல்லிவிட்டால் ஃபலா தஹில்லு லஹு, அவளை மீட்டிக்கொள்ள இவரால் முடியாது. மிம் பஅது ஹத்தா தன்கிஹ ஜௌஜன் கைரஹு, அவள் வேறொரு ஆணை திருமணம் முடிக்க வேண்டும், இவர் அல்லாமல் இன்னும் ஒரு ஆணை திருமணம் முடிக்க வேண்டும். அவன் ஃபஇன் தல்லகஹா, அந்த கணவன் இவளை தலாக் சொல்லி இத்தா முடிந்தால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஐய தராஜா, அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதில் குற்றமில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தலாக் பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு தேவை. பொதுவாக தலாக்கோடு இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறவர்களுக்கு இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வருவதில்லை. எனவே பெரிய கான்சன்ட்ரேட் பண்ணி அதை அவர்கள் உள்வாங்குவதில்லை. ஒன்று, இப்போ தலாக்குடைய பிரச்சனை ஏதாவது ஒரு தேசிய பிரச்சனையாக மாறும்போது அரசியல் ரீதியாக சிலர் அதை படிக்க முயற்சி செய்வார்கள். அல்லது சிலருக்கு தலாக்குடைய இஷ்யூ அவர்களுடைய வீட்டில் வந்துவிட்டால் தலாக்கை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவார்கள். அந்த நேரத்தில் அரைகுறையாக தெரிந்து கொள்வதனால் அல்லாஹுடைய பல சட்டங்கள் மீறப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தலாக்குடைய தெளிவு சமுதாயத்திற்கு எப்போதும் தேவை. குடும்ப வாழ்வில் மிக முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு சட்டமாக தலாக்குடைய சட்டம் இருக்கிறது. ஆகவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு கணவனுக்கு தன்னுடைய மனைவியை தலாக் சொல்வதற்கு மூன்று சந்தர்ப்பங்களை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. ஒன்று, முதலாவது நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம், சுன்னத்தான தலாக், பிதாத்தான தலாக் என்று. சுன்னத்தான தலாக் என்று சொன்னால் மனைவி மாதவிடாயிலிருந்து சுத்தமான நிலையில் அவளோடு இவன் குடும்ப வாழ்க்கை, அதாவது தாம்பத்தியம் நடத்தாமல், இன்டர்கோர்ஸ் பண்ணாமல் இருக்கிற போதுதான் அவன் தலாக் சொல்ல வேண்டும். அப்படி தலாக் சொல்லிவிட்டால் அந்த மனைவி இத்தா இருப்பாள். அந்த இத்தா இருக்கும்போது கணவனுடைய வீட்டில் இத்தா இருப்பாள். கணவனுடைய வீட்டில் இத்தா இருக்கும் போது கணவன் மௌத்தான போது இருக்கிற இத்தாவை போன்று அலங்காரத்தை தவிர்த்திருக்க மாட்டாள். தன்னை அலங்கரித்துக் கொண்டுதான் கணவனுடைய வீட்டில் இத்தா இருப்பாள். இத்தா பீரியட் முடிவதற்குள் இரண்டு பேரும் சேர்ந்து வாழ விரும்பினால் இஸ்லாம் அவர்களுக்கு தாராளமாக வழி திறந்து கொடுக்கிறது. இருந்தாலும் தலாக்குடைய ஒரு சான்ஸை கணவன் மிஸ் பண்ணி விட்டார், இழந்து விட்டார். அப்போ அவருக்கு எஞ்சியிருப்பது இரண்டு சான்ஸுகள். அப்ப இத்தா முடிந்து பிரிந்து விட்டால் சட்டம் என்ன? இத்தா முடிந்து பிரிந்து விட்டால் அவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி கிடையாது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முதலாவது தலாக் சொல்லிவிட்டு இத்தா இருக்கும் போது கணவனை மீட்டிக் கொள்ளலாம், மனைவியை மீட்டிக் கொள்ளலாம். முதலாவது தலாக் கணவன் சொல்லி மனைவி இத்தா இருக்கும் போது இத்தா முடிவதற்குள் அவளை சேர்த்து கொள்ளலாம். ஒரு ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது. சும்மா சாதாரணமாக மனைவியோடு உன்னை நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாலும் போதும். அல்லது ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய அந்த தலாக்கை அவர்கள் வித்ட்ரா பண்ணி விட்டார்கள் என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஆனால் இத்தா முடியும் வரைக்கும் கணவன் அவளோடு சேரவில்லை, வித்ட்ரா பண்ணவில்லை என்றால் இத்தா முடிந்தால் அவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி என்கிற உறவை இழந்து விடுவார்கள்.
இப்போ அதுக்கு பிறகு சேர்ந்து வாழ முடியுமா என்றால் சும்மா சேர்ந்து வாழ முடியாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு சலுகை இருக்கிறது. அவர்கள் இரண்டு பேரும் மீண்டும் திருமண ஒப்பந்தத்தின் மூலம் ஒன்று சேரலாம். அப்ப பழையது முடிந்துவிடும். திருமணம் ஒப்பந்தத்தின் மூலம் ஒன்று சேர்கிற போது அவர்கள் புதிய கணவன் மனைவியாக இருப்பார்கள். தலாக் என்கிற பேச்சு, அதாவது முதல் தலாக்குடைய பேச்சு அங்கே திரும்ப வரமாட்டாது. இதுக்கு பிறகு தலாக் சொன்னால் அது ஃபர்ஸ்ட் தலாக் தான். ஆனால் சேருவதாக இருந்தால் புதிய திருமண ஒப்பந்தம். எப்படி ஒரு முஹம்மது என்பவர் ஒரு ஆயிஷா என்கிற பெண்ணை திருமணம் முடிப்பாரோ அதே போலதான் இவர்கள் இரண்டு பேரும் திருமணம் முடிக்கணும். மகர் கொடுக்க வேண்டும், சாட்சிகள் இருக்க வேண்டும், வலி இருக்க வேண்டும், இதை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பாளர் இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் அந்த திருமணம் நடைபெற வேண்டும். அதுபோல வலிமா கொடுப்பதும் சுன்னத்தாகும். அப்படி இல்லாமல் சேர்த்து கொண்டால் அல்ஹம்துலில்லா, அதாவது இத்தா முடிவதற்கு முன்னர் சேர்த்து கொண்டால் அவர்கள் மீண்டும் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சாதாரணமாகவே தொடர்ந்து செல்லலாம். அதே போல அப்படி தொடர்ந்து செல்லும் போது மீண்டும் பிரச்சனை வந்து தலாக் சொல்லிவிட்டால் அவருடைய ரெண்டாவது சான்ஸ் ஸ்டார்ட் ஆகிறது. அதில் இத்தா இருக்கும் போது தேவை என்றால் ஆரம்பத்தில் சொன்னது போல அவர்கள் இரண்டு பேரும் இத்தா முடிவதற்குள் சேர்ந்து வாழ விரும்பினால் சேர்ந்து வாழலாம். சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மூன்றாவது தலாக்கை அவர் சொல்லிவிட்டால் அதோடு அவர்களுடைய கணவன் மனைவி உறவு முறிந்து விடுகிறது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். நான் சொன்ன இந்த செய்தியை நீங்கள் கிரகித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்கிறான், வலா யஹில்லு லக்கும் அன் தஅஹுது மிம்மா ஆதைதுமூஹுன்ன ஷைஅன். இப்ப மகருடைய சட்டத்தை பேசுகிறான். இப்ப ரெண்டு தலாக் முடிந்து விட்டது, அல்லது ஒரு தலாக் சொல்லி இத்தா முடிந்து விட்டது. இப்போது மகர் பற்றிய சட்டம் என்ன என்று கேட்டால் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தவற்றில் எதையும் நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. மனைவிக்கு மகராக கொடுத்ததை கணவன் எடுக்கக்கூடாது. இப்ப தலாக் சொன்னால் அவளிடம் கொடுத்தது அவளுக்கு தான். இங்கே ஒரு முக்கியமான அம்சத்தை நாம் கவனிக்க வேண்டும் அன்புள்ள சகோதர சகோதரிகளை. தலாக் என்பது ஒரு பிரச்சனையினால் வரக்கூடிய முடிவாகும். இப்போ பிரச்சனைப்பட்டால் முதல் நம்முடைய சமுதாயத்தில் மகரை திருப்பி கேட்கிறார்கள், இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அந்த பெண்ணுக்கு அன்பளிப்பாக அவர் கொடுத்தவற்றையெல்லாம் திருப்பி கேட்கிறார்.
அதை எந்த வகையில் நியாயமாகும்? இப்போ நீங்கள் எனக்கு ஒரு பொருளை அன்பளிப்பாக தந்துவிட்டு திரும்ப கேட்பது கூடுமா என்றால் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆஇது ஃபீ ஹிபதிஹி கல் கல்பி யஊது ஃபீ கைஇஹி. சுப்ஹானல்லாஹ். கொடுத்த கிஃப்டை நன்றாக அந்த ஹதீஸை புரிந்து கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில் நம்முடைய உறவுகளுக்கிடையில் இது அடிக்கடி நிகழக்கூடிய ஒன்றாகும். நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது நெருங்கிய நட்பு வட்டமாக இருந்தாலும் இந்த ஹதீஸ் நமக்கு மிக முக்கியமாக தேவை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கொடுத்த கிஃப்டை திருப்பி கேட்பவர் எப்படிப்பட்டவர் என்றால் ஒரு நாயை போன்றவர். அந்த நாய் வாந்தி எடுத்து விட்டு மீண்டும் அந்த வாந்தியை அந்த நாய் சாப்பிடுகிறது. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு உதாரணம் என்று பாருங்கள். அந்த நிலைமையை ஒரு கேவலமாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்தரிக்கிறார்கள். நாய் வாந்தி எடுத்து விட்டு அந்த வாந்தியை சாப்பிடுவது போல உள்ள ஒரு நிலைதான் கொடுத்த கிஃப்டை திருப்பி கேட்பது என்பது. அப்போ கிஃப்ட் கொடுத்து விட்டால் யாருக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கிறோமோ அவர்தான் அதனுடைய உரிமையாளர். அவர் விரும்புகிற மாதிரி பண்ணலாம். நிறைய கணவன்மார் இன்று இந்த விஷயங்கள்ல மகருடைய விஷயமாக இருக்கலாம் அல்லது கிஃப்ட் விஷயமாக இருக்கலாம், அல்லாஹுடைய சட்டங்களை சிம்பிளாக மீறுவதை நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தொழுதுட்டா ஓகே, ஒரு கிளாஸுக்கு போய் வந்தா ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சு, அல்லது ஒரு பள்ளிவாசல்ல நிர்வாகியா உட்கார்ந்துட்டோம்டா மாஷா அல்லாஹ், அல்லது வெள்ளிக்கிழமை தொப்பியை போட்டு பள்ளிக்கு போனோம்டா, அல்லது ஒரு பெண் அபாயா போட்டுட்டு திருமண நிகழ்வில் கலந்து கொண்டு அவங்க எல்லாம் பர்ஃபெக்ட் முஸ்லிம்ஸ் என்று நினைக்கிறார்கள். இஸ்லாம் என்பது நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவது போல ஒரு லைஃப் ஸ்டைல் சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை நெறியது. எல்லா இடங்களிலும் இஸ்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டும். சிலதை ஏற்று சிலதை நிராகரிக்கிற நிலை முஸ்லிமுக்குரிய நிலை அல்ல, அது யூதர்களுடைய நிலை என்று குர்ஆன் சொல்லுகிறது. யுமினூன பிபஅதில் கிதாபி வயக்ஃபுரூன பிபஅத், ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம். வேதத்தில் சிலதை ஏற்று சிலதை அவர்கள் புறக்கணிப்பார்கள். நம்ம அப்படி இல்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் பூரணமாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து அழைப்பு விடுக்கிறார். அப்ப நம்ம முழு முஸ்லீமாக வாழ வேண்டும். ஒரு பகுதியை பிடித்து கொண்டு அதிலே தொங்கிக் கொண்டு அதை எக்ஸ்ட்ரீமாக பார்க்கிற நிலையில் ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் தன்னுடைய சக்திக்குட்பட்டவரை முழு வாழ்க்கை நெறியையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அது திருமண வாழ்வோடு தொடர்பானதாக இருந்தாலும் சரி, குழந்தை வளர்ப்போடு தொடர்பானதாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸோடு தொடர்பானதாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயத்திலே நாம் வாழுகிற போது அண்டை வீட்டார்களோடு, ஏனைய மக்களோடு, முஸ்லிம் அல்லாதவர்களோடு என்று எல்லா உறவுகளிலும் எல்லா நிலைகளிலும் நாம் குர்ஆன் சுன்னாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதற்கு ரெடி என்று டிக்ளேர் பண்ணதால தான் நம்ம முஸ்லீம்கள். நிறைய முஸ்லீம்களை நம்ம பார்க்கிறோம். துரதிர்ஷ்டம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் ஹிதாயத்தை நசீபாக்க வேண்டும். அவரவருக்கு பிடித்த இடங்களில் பிடித்து தொங்கி அலைகிறார்கள். ஆனால் ஒரு ஏரியாவில் கட்டும் எக்ஸ்ட்ரீமான போக்கு இருக்கிறது, மற்ற ஏரியாவில் முழுக்க லூஸ். சுபஹானல்லாஹ். சிலரை நீங்க பார்த்தால் அஜ்னபி மஹ்ரம் சட்டங்கள்ல வெரி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அந்நிய ஆண்களுக்கு முன்னால் வரமாட்டார்கள். அந்நிய ஆண்களோடு உறவுகள் வைக்கும்போது எப்படி குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறதோ அந்த சட்டங்களை பேணுவார்கள். மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வெரி குட். அதே நேரத்தில் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகளுடைய விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஜீரோ. இது ஒரு முரண்பாடான நிலையா? இரத்த உறவுகளை பேணுகிற விஷயத்துல பார்த்தீங்கன்னா இந்த தன்னை முழுமையாக மறைத்து கொண்டு இந்த அஜ்னபி மஹ்ரமி சட்டங்களை எல்லாம் பேணி கொண்டிருக்கிறவர்கள் இரத்த உறவு விஷயத்துல அவுட். அப்ப என்ன இஸ்லாம் இது? எப்படி நாம் அஜ்னபி மஹ்ரமி சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அது அல்லாஹுடைய சட்டம் என்பதால் முக்கியத்துவம் கொடுத்தால், இரத்த உறவுகளை பேணுவது என்பது அந்த சட்டங்களை விடவும் மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட சட்டங்களாகும். கணவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அதைவிட கூடுதலாக வலியுறுத்தப்பட்ட சட்டங்களாகும். அப்ப முழுவதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகை வக்துக்கு தொழுவது, தொழுகையிலே பேணுதலாக இருப்பது, ஜக்காத்து கொடுப்பது, நாவை பேணிக் கொள்ளுவது என்று பல விஷயங்கள் இருக்கின்றன இஸ்லாத்திலே. அந்த வகையிலே தான் இங்கே நம்ம பார்க்கிற போது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தலாக் பிரச்சனையால தான் தலாக் வரும். பிரச்சனை இல்லாம தலாக் வராது. முரண்பாடுகளும் பிரச்சனைகளும் வந்துட்டு இந்த தலாக் சொன்னால் கொடுத்த மகரை திருப்பி பெறுகிற உரிமை கணவனுக்கு கிடையாது, கேட்க முடியாது. அதே போல கொடுத்த கிஃப்ட்டுகளை திருப்ப கேட்க முடியாது. ஆனா நல்ல ஹஜ்ஜிக்கு போயிருக்கிறார், உம்ரா போயிருக்கிறார், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வந்துட்டு டிமாண்ட் பண்றாரு என்னன்னா நான் கொடுத்த மகரை தர வேண்டும் என்ன பெரிய அமௌண்ட் மகர் கொடுத்திருப்பார், அல்லது கிஃப்டாக ஒரு வீட்டை கொடுத்திருப்பார், அல்லது கிஃப்டாக நிறைய நகை கொடுத்திருப்பார். அதை கேட்டு சண்டை பிடிக்கிற நிலையை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ அல்லாஹு தாலா இங்கே தெளிவாக சொல்லுகிறான், வலா யஹில்லு லக்கும் அன் தஅஹுது மிம்மா ஆதைதுமூஹுன்ன ஷைஆ.
அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தவற்றில், நீங்கள் கொடுத்த மகர், எதனையும் நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல, ஹலால் அல்ல. அப்ப ஹராம், எடுத்துக்கொள்றது ஹராம் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறார். எனினும் அவ்விருவரும் அல்லாஹ்வின் வரம்புகளை பேண முடியாது என அஞ்சினாலும், அல்லாஹ்வின் வரம்புகளை அவ்விருவரும் பேண மாட்டார்கள் என நடுவர்களாகிய நீங்கள் அஞ்சினாலும், மனைவி தானாக விரும்பி கணவனுக்கு ஏதேனும் ஈடாக கொடுத்து பிரிந்து விடுவதில் இருவர் மீதும் குற்றமில்லை. இப்ப மனைவி என்ன சொல்றாங்க என்றால், ரெண்டு பேரும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது குடும்பத்தில். பேச்சுவார்த்தை நடத்தினால் சேர்ந்து வாழ்றதுக்கான சான்ஸ் இல்லை. இப்ப கணவன் தலாக் சொல்லுகிறார், எதையும் கேட்க முடியாது. ஆனால் மனைவி சொல்றாங்க, நான் உங்களுக்கு இதை திருப்பி தந்துடுறேன் என்று சொன்னால் it's okay. மனைவி விரும்பி தந்தால் நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாம ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த இடத்தில் இன்னும் ஒரு சட்டத்தை உலமாக்கள் சொல்கிறார்கள். அதாவது மனைவி ஹுலு செய்கிறார், மனைவி ஹுலு செய்கிறார். ஹுலு என்று சொன்னால் அவள் சொல்லுகிறாள், எனக்கு இவரோடு சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு விவாகரத்து கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்படி கேட்டால் மனைவிக்கு கொடுக்கப்பட்ட மகரை அவள் திருப்பி கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்பது புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மனைவி விவாகரத்து கேட்டு ஹுலு ஆக அந்த விவாகரத்து இடம்பெறுமாக இருந்தால் மனைவி தனக்கு கிடைத்த மகரை திருப்பி கொடுக்க வேண்டும், கிஃப்டை அல்ல. கிஃப்டை திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சிலர் உணர்ச்சி வசப்பட்டு கிஃப்ட் கொடுக்குறாங்க, சிலரை கடுமையாக நேசித்து இருக்கிறதையெல்லாம் தூக்கி கிஃப்டாக கொடு, திரும்ப கேட்டால் சட்ட ரீதியாகவும் அது திருப்பி கொடுக்க முடியாது, மார்க்க ரீதியாகவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கிஃப்டாக பெற்றவர் நம்முடைய நிலைமையை புரிந்து மீண்டும் அதை திருப்பி நமக்கு அவருடைய கிஃப்டாக தர விரும்பினால் அது வேறு விஷயம். அதுபோலதான் கணவன் மனைவியுடைய நிலை என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போல வேறொரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், மகரை பொறுத்தவரையில் மனைவி ஃபஇன் திப்ன லக்கும் மின் ஃபஇன் திப்ன லக்கும் அன் ஷைஇம் மின்ஹு நஃப்ஸன், அந்த மகரிலிருந்து அவர்களாக, அது தலாக்காக இருந்தாலும் சரி அல்லது சேர்ந்து வாழும் போதும் சரி, மகருக்கு உண்மையிலே சொந்தக்காரர் யார்? மனைவிதான். அதுக்கு பிறகு நம்ம திருமணம் முடித்து விட்டோம் என்பதற்காக நம் மனைவியுடைய விருப்பம் இல்லாமல் மகரை பறித்தெடுப்பது கொள்ளையாகும், அநியாயமாகும், லேசில மறுமையில் தப்ப முடியாது என்பதை இப்படி பறிக்கிற கணவன்மார் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மனைவி தானாக விரும்பி மன விருப்பத்தோடு கணவனுக்கு அந்த மகரிலிருந்து கொடுத்தால் அதை அனுபவிக்கிற, அதை பயன்படுத்துகிற உரிமை கணவனுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இவ்வாறான விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், தில்க ஹுதூதுல்லா, இந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் போட்ட வரம்புகளாகும். ஃபலா தஅதூஹா, அல்லாஹ் போடக்கூடிய வரம்புகளை நீங்கள் மீறாதீர்கள். வமன் யதஅத்த ஹுதூதல்லாஹ், அல்லாஹ் போடக்கூடிய வரம்புகளை யார் மீறுகிறாரோ ஃபஉலாஇக ஹுமுத் ஸாலிமூன், அவர்கள்தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய வரம்புகளை சரியாக பேணி நடக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட சட்டங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அவற்றை நாம் தேவைப்படும் போது சரியான முறையிலே பயன்படுத்துவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.